வணக்கம். இந்த பதிவில் நம்ம வீட்டு செடிகள் எந்த பூச்செடியாக இருந்தாலும் வேகமாக வளர்கிறதுக்கு நம்ம வேர் வளர்ச்சி அவசியம். அதற்கு நாம் இன்றைய வீடியோவில் ஒரு உரம் கொடுக்க போகிறோம். அதை நீங்களும் உங்கள் வீட்டில் பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு வேர் வளர்ச்சியினால் பல கிளைகளும் பேஷியல் ஷூட்னு சொல்லக்கூடிய கனமான தண்டும் நமக்கு வரும். அப்போ தான் செடி ஹெல்த்தியாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் பார்க்குற பூக்கள் எல்லாவற்றிற்குமே நம்ம கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் காய்கறி செடிகள் இருந்தால் கூட கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆர்கானிக் உரம் இது. இப்படி அழகான பூக்களை நமக்கு கொடுத்துரும். இந்த உரத்தை நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், அல்லது உங்கள் உரக்கடையிலையும் உங்கள் ஊரில் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு உரத்தை எடுத்துக்க போகிறோம். அதில் ஒன்று நமக்கு வேர் வளர்ச்சியை தூண்டக்கூடியது, மற்றொன்று செடியை பசுமையாக வச்சுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த இரண்டு உரத்தையும் நாம் இன்றைக்கி கொடுக்கலாம். ஒவ்வொன்றும் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் எடுத்துக்கலாங்க. இரண்டுமே ஒவ்வொரு கிராம் எடுத்துக்கலாம். அதை நாம் தண்ணியில் கரைச்சி கொடுத்துடலாம். மேலே கூட தெளிக்கலாம். ஆனால் எப்சம் சால்ட் மட்டும் மேலே தெளிங்க, ஹியூமிக்கை நம்ம தெளிக்கக்கூடாது. இப்போ நான் காமிக்கிறது ஹியூமிக் பயோகோல்டுன்னு சொல்லக்கூடிய நாவல் கம்பெனி இது. நீங்கள் எந்த கம்பெனி வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம். ஹியூமிக்னு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதோடு நாம் எப்சம் சால்ட் சேர்க்க போகிறோம். இந்த ஹியூமிக்கை நாம் தெளிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் பார்க்குற எப்சம் சால்ட்டை மேலே தெளிக்கலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் போட்டு செடிக்கு மேலே தெளிச்சிடலாம். ஆனால் நம்ம இப்போது செடிக்கு மண்ணுக்கு கொடுக்க போகிறோம். இவை இரண்டையுமே கலந்து மண்ணுக்கு கொடுக்க போகிறோம். இது ஒரு நல்ல வளர்ச்சியை தூண்டக்கூடியது. வேர் வேகமாக வளரும். இதில் ஃபுல்விக் ஆசிட் எல்லாமே தேவையான சத்துக்கள் இருக்கிறதுனால நமக்கு உடனடியான ஒரு வளர்ச்சி கிடைக்கும். இப்படி அழகான பூக்களை நம்ம தோட்டத்தில் பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது செடி வரக்கூடிய வெயிலை தாங்கி வளரக்கூடிய சக்தி இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டு ரோஜா செடிகளுக்கு மட்டுமில்லை, எந்த பூச்செடியாக இருந்தாலும் நீங்கள் இந்த உரத்தை கொடுத்து வளர்க்கலாம். இது போன்ற ரோஜா வளர்ப்பு தகவல்கள் என்னோடய சேனலில் நிறையவே இருக்குங்க. உங்களுக்கு எந்த வித உரம் கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் இந்த ஹியூமிக்கும் எப்சம் சால்ட்டும் வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடியது. எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த உரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் முயற்சி செய்யலாம். இந்த பன்னீர் ரோஜாக்கள் எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்கள். வருடம் முழுவதும் பூக்கக்கூடிய இந்த பன்னீர் ரோஜாவை நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்த்துடலாம். மிகவும் வாசனை உள்ள இந்த பூ நம்ம வீட்டில் வளர்ந்ததுன்னா அதை குல்கந்து, ரோஸ் வாட்டர் இப்படி பலவற்றை நாம் உருவாக்கிக்கலாம் நம்ம வீட்டிலேயே. இது போன்ற பல தகவல்களுக்கு என்னோடய சேனலை பாருங்கள். Thank you for வாட்சிங்.